ஹாய் ஹால், இது செவ்வாய்க்கிழமையோட ரொட்டீன் vlog தான். மதியானம் 1 to 2 செவ்வாய் ஹோரையில் வந்து வெற்றிலை தீபம் போட்டு முருகப்பெருமானுக்கு வந்து வழிபாடு பண்ணியிருந்தேன். இந்த வாரம் பெருசாக விளக்கெல்லாமே விளக்கல, கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சு, அதனால வந்து எதுவுமே க்ளீன் பண்ண முடியல. நெக்ஸ்ட் வீக் விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இந்த வருஷம் வந்து நம்ம எல்லாரும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த maha kantha sasti viratham வந்து ஆரம்பிக்க போகுது. அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வந்து முடிவு பெறுது. 27ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்வு வந்து நடக்கும். எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் வந்து முருகப்பெருமான் கண்டிப்பாக தங்களோட வாழ்க்கையில் வந்து அற்புதம் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. இந்த 6 நாள் விரதம் இருந்து குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், இந்த மாதிரி என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்குறோமோ அது எல்லாத்தையுமே வந்து கந்தபெருமான் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. நீங்கள் எந்த மாதிரியான விரத முறையை வேணாலும் பின்பற்றலாம் மகா கந்த சஷ்டி விரதத்துக்கு. கருணை மழை பொழியும் கந்தன் நம்மளோட வாழ்க்கையிலும் கருணை மழை பொழியாமே விட்டுருவாரு கண்டிப்பாக. இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் சும்மா வீட்டில் சாம்பிராணி போடாமல் விளக்க மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த பெரிய ரொட்டீன் ஒர்க்குக்கு வந்தாச்சு. இதுதான் ரொம்ப பெரிய டாஸ்க் இருக்கிறதுல. ஏன் போனால் ஹோம்ஒர்க் எழுத வைக்கணும். அம்மனி உட்காந்து எழுதுவாங்க எழுதுவாங்க எழுதுவாங்க, எழுதிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களை கைட் பண்ணி ஹோம்ஒர்க் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே அப்பப்பா போதும் சாமி அப்படின்னு தான் ஆயிடணும். எப்படி தான் இந்த மிஸ்ஸுங்க ஒரு 20-30 பிள்ளைகளை வச்சு அங்கே மேய்க்கிறாங்கன்னே தெரியல. கொஞ்ச நேரம் நமக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறி இறங்கிருது. இருந்தாலும் இந்த டீச்சர்ஸ்க்குலாம் ஒரு பெரிய சல்யூட் தான் பண்ணணும் போல. இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.